ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பாகவதத்துல ஒரு ஸ்லோகத்தை கொண்டும் ஆழ்வாரனுடைய பாசுரத்தை கொண்டும் மாமுனிகள் எம்பெருமானினுடைய வாத்சல்யத்தை எப்படி ஸ்பஷ்டமாக காட்டுகின்றார் என்று இன்றைய அனுபவம். மழுங்காத வைநுதிய புள்ளூர்ந்து தோன்றினையே என்கின்ற பாசுரத்துல எம்பெருமானனுடைய மேன்மையை விளைக்குலையும்படிக்கு செய்யக்கூடியதா இருக்கு அவனுடைய வாத்சல்யம் என்று இந்த இடத்துல ஆழ்வார் காட்டுகின்றார். ஆழ்வாருடைய அனுபவம், பெருமானுடைய மேன்மையை காட்டிலும் கூட அவனுடைய வாத்சல்யம் விஞ்சி இருக்கும்படி இருக்கான். எப்படி அடியாரிடத்துல இருக்கக்கூடிய வாத்சல்யம் அவனுடைய மேன்மையை காட்டிலும் விஞ்சி இருக்கு என்று சொல்றார். மழுவாய வைநுதிய புள்ளூர்ந்து தோன்றினையே. இந்த இடத்துல கஜேந்திரனை காப்பாற்றுவதற்காக புள்ளூர்ந்து தோன்றினாய், பெரிய திருவடியின் மீது தோன்றினாய் என்று ஆழ்வார் சொல்றார். இதற்கு நம்பிள்ளை எம்பெருமான் சங்கல்பத்துக்கு கூட முன்பாடா இருக்கு திருவடியினுடைய வேகம் என்று சொல்றார். எம்பெருமானுடைய சங்கல்பம் கஜேந்திரனை ரட்சிக்க வேண்டும் அப்படின்னு சங்கல்பிக்கிறதுக்கு முன்னே செல்லக்கூடியதா இருக்காம் திருவடியினுடைய வேகம் இருக்கு. பெரிய திருவடியினுடைய வேகம் அப்படி சங்கல்பிக்கிறதுக்குள்ளே முன்னே பெரிய திருவடி புறப்பட்டு வந்தார் எம்பெருமானை ஏத்தி கொண்டுனாப்பா அவனுடைய வேகம் பாராமல் அவனை இடுக்கி கொண்டு வந்து கரையிலே நின்றார் அப்படின்னு சொல்றது. அப்ப அந்த இடத்துல ஒருவேளை அறக்குலைய தரைக்குலைய தலைக்குலைய ஓடி வந்தான் அப்படின்னா சங்கல்பிக்கிறதுக்கு முன்னே எம்பெருமானுடைய சங்கல்பத்தை உணர்ந்து பெரிய திருவடியானவர் ஓடி வந்தார் அப்படின்னு இந்த இடத்துல காட்டுறார். அதற்கு மாமுனிகள் எம்பெருமானுடைய அசாதாரண குணமான ஆசிரித வாத்சல்யம் அப்படின்னா ஆசிரிதர்களிடத்துல அப்படியே நீர் பண்டமாய் உருகி விடுவானாம். நீராய் உருகும் என்னாவின்னு திருமங்கையாழ்வார் சொல்றது போல அப்படியே நீர் பண்டமா அந்த இடத்துல உருகுவார் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப பாகவதத்திலே ஒரு ஸ்லோகம், கஜேந்திர மோட்ச கட்டம். பாகவதத்துல கஜேந்திர மோட்சம், கஜேந்திர மோட்ச கட்டத்துல ஒரு முக்கியமான ஸ்லோகத்தை காட்டி நம்பிள்ளை வியாக்கியானத்தை உறுதிப்படுத்துகின்றார் மாமுனிகள். நம்பிள்ளை என்ன சொல்றார் இந்த இடத்திலே? எம்பெருமானுடைய சங்கல்பத்துக்கு முற்பட்டிருக்கிறதாம் திருவடியினுடைய வேகம் அப்படின்னு அந்த இடத்துல எம்பெருமானுடைய மேன்மையை காட்டிலும் ஆசிரித வாத்சல்யமானது விஞ்சி இருக்கின்றது அப்படிங்கிறத சொல்றார். அந்த நம்பிள்ளையினுடைய கூற்றை மாமுனிகள் பாகவதத்திலே ஒரு ஸ்லோகத்தை கொண்டு உறுதிப்படுத்துகின்றார்.
தோன்றினையே அப்படிங்கிற சொல்லுக்கு சேர மாமுனிகள் பாகவதத்துல ஒரு ஸ்லோகத்தை எடுக்கிறார். தம் தத்வதார்த்தமுலப்ய ஜெகன்னிவாச ஸ்தோத்திரம் நிசம்ய அப்படின்னு வரக்கூடிய இடத்துல அபியகமதாசு யதோ கஜேந்திரஹா அப்படிங்கிறது ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்னன்னா, கஜேந்திரன் முதலையிலாலே பிடிபட்டிருக்கான். ஜெகன்னிவாச ஸ்தோத்திரம் நிசம்ய திவிஜை சக சந்துவத்பிகின்னு முதலையாலே பிடிப்பட்டதான அந்த கஜேந்திர ஆழ்வான் ஸ்தோத்திரம் பண்ணியது, துதி செய்தது. அதை கண்டு அது செய்த ஸ்தோத்திரத்தை கேட்டு எல்லா உலகுக்கும் அந்தராத்மாவா இருக்கக்கூடியதான பரமபுருஷனான எம்பெருமான் கருடேன சமூகத, கருடேனா வேத முதல்வனான எம்பெருமான் வேத ஸ்வரூபனான கருடன் மேலே ஏறி சக்கராயுதத்தையும் ஏந்தி கொண்டு தன்னை துதி செய்ததான கஜேந்திரனை ரட்சிக்க வந்தார். இருக்கும் இடத்துக்கே விரைந்து ஓடி வந்தார்னு சொல்றது. அதான் அந்த இடத்துல அபியகமதாசு யதோ கஜேந்திரஹா, கஜேந்திரன் இருக்கும் இடத்துக்கு வேகமாக விரைந்தோடி வந்தார். அப்ப அதைத்தானே சுவாமி பராசர பட்டர் அந்த வேகத்துக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்றார். அப்படி கஜேந்திரன் என்கின்ற கஜேந்திரன் முதலையினாலே பிடிபட்டான், வருந்துகின்றான். நாராயணாவோ மணிவண்ணா நாகணையாய் வாராய் என் ஆரிடரை நீக்காய் அப்படின்னு எல்லாம் வருந்தக்கூடியதை கேட்டு அது செய்த ஸ்தோத்திரத்தை எல்லாம் கேட்டு எம்பெருமான் வேத சொரூபனான பெரிய திருவடியான கருடன் மேலே ஏறி சக்கராயுதத்தை ஏந்தி கொண்டும் தன்னை துதி செய்கின்ற தேவதைகளோடு கஜேந்திரன் இருக்கும் இடம் தேடி வேகமாக விரைந்து ஓடி வந்தான் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லப்படுறது. இது ஒரு ஆவிர்பாவம். அடியார்களிடத்துல தனக்குள்ள வாத்சல்ய குணத்தை லோகத்துக்கு தெரியும்படிக்கு செய்தார் அப்படிங்கிறதுக்கு ஆழ்வார் பாசுரத்தை கொண்டு நம்பிள்ளை செய்தார். நம்பிள்ளையினுடைய வாக்கை உறுதிப்படுத்தும் விதமாக மாமுனிகள் பாகவத ஸ்லோகத்தையும் கொண்டு ஆழ்வார் வாக்கை இந்த இடத்துல பிரசித்தி அடையும்படிக்கு பண்ணினார் அப்படின்னு இது பாகவத பிரக்கிரியை அப்படின்னு சொல்றதுனாலே பல ஆழ்வார் பாசுரங்களும் பல விதமாக ராமாயண பிரக்கிரியை, கீதா பாஷ பிரக்கிரியை, ருக்வேத பிரக்கிரியை அப்படின்னும் ரகசியத்ரய பிரக்கிரியை இப்படி பலவிதமாக கொண்டு ஆழ்வார் பாசுரங்களை ஆராய்ந்து அதற்கு நமக்கு பொருளை சாதித்திருக்கிறார் மாமுனிகள். அப்படிங்கிறதுனாலே அவருடைய விஷத வாக்கு வன்மை தெரிகிறதுனாலே விஷத வாக் சிகாமணிகள் அப்படின்னு மாமுனிகளை கொண்டாடும்படியாய் ஆய்த்துன்னு நமக்கு பூர்வர்கள் காட்டிக் கொடுக்கிறார்கள். விஷத்த வாக் சிகாமணி. அப்போ இந்த கஜேந்திரனுக்கு அருள் செய்கிறது. அதனுடைய வருத்தத்தை கேட்டு எம்பெருமானுடைய சங்கல்பத்துக்கு முன்னே விரைந்தோடி வந்தான் பெரிய திருவடி அப்படிங்கிறத இந்த இடத்திலே சொல்லும் விதமாக பாகவதத்திலேயும் புள்ளூர்ந்து தோன்றினையே பெரிய திருவடியோடு கருடேன சமுகத மான சக்கராயுதோ, சக்கராயுதத்தோடும் அதை மறந்து வரவில்லை, சக்கராயுதத்தையும் கொண்டே வேகமாக விரைந்தோடி வந்து யானையினுடைய இடர் தீர்த்தான் அப்படின்னு, அழுந்தி இருந்த யானையினுடைய இடர் தீர்த்தார் எம்பெருமானே அப்படின்னு ஆழ்வார்கள்லாம் கொண்டாடுறதுனாலே மாமுனிகளினுடைய வாக்கு வன்மை இந்த இடத்திலே தெரிகின்றது. எம்பெருமான் மேன்மையை காட்டிலும் ஆசிரிதரிடத்துல கொண்டுள்ள வாத்சல்யம் இந்த இடத்திலே பரிமளிக்கின்றது அப்படின்னு ஆழ்வார் உருகி சொல்றத நம்பிள்ளையும் கொண்டாடி மாமுனிகளும் கொண்டாடி நமக்கு இங்கே காட்டுகின்றார் அப்படிங்கிற அனுபவத்தையும் இங்கே நாம் எடுத்துக்கொள்ளலாம். அற்புதமான அருமையான ஒரு அனுபவம். தொடர்ந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.